Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. எந்தக் கடிவாளத்தினாலும் அடக்க முடியாத நம் எண்ணங்கள். எழுதியவர் அ. லெட்சுமணன். வாசிப்பவர் சாம்பவி. மொழி என்பது தொடர்பாடல் கருவியாகும் என்ற மேலோட்டமான வரையறை காணப்படுகின்ற நிலையில் அது முழுமையான விளக்கமாகாது. மொழி என்பது அதை பேசுகின்ற மக்கள் குழுமத்தின் அரசியல், கலை பண்பாட்டு அம்சங்கள், வரலாறு, சமூக நிலை, பழக்க வழக்கங்கள் போன்ற வாழ்வியல் கூறுகளுடன் கூடிய எண்ணங்கள் என்றவாறு விரிவு பெறும். காலத்துக்கு ஏற்றவாறு தன்னுள் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் மொழியே தொடர்ச்சியாக நிலை பெற்று வாழும் என்பார்கள். எண்ணங்களை வெளிப்படுத்துவதிலும் எடுத்துரைப்பதிலும் பதிவதிலும் மனித குலத்திற்கு மொழி இன்றியமையாததாக விளங்குகிறது. இணைய யுகத்தில் இவ்வாறு பிரயோகத்திலுள்ள மொழிகள் தன்னுள் மாற்றத்தை கொண்டுள்ள நிலையிலேயே உயிர்ப்புடன் தன் ஆயுளை விரிவுபடுத்திக் கொள்கிறது. மொழி என்பது போர்க்கருவியாக அமைதல் வேண்டும் என்பார்கள். பண்பாட்டு படையெடுப்பில் இருந்து அறிவுப்போர், அறப்போர், உரிமைப்போர் புரிதலுக்கு மொழியை மிக கூர்மையாக பயன்படுத்த துணிதல் என்பது அவ்வவ் தாய்மொழிக்குரியவர்களின் தலையாய கடமையாகும். எந்தவொரு மொழியிலும் நாட்டார் பாடல்களே அம்மொழிகளின் இலக்கிய தோற்றுவாயாக அமையப் பெற்றுள்ளன. செவி வழியாக பேணப்பட்டு வந்த இப்பாடல்கள் ஓசை நயத்தை நன்கு புலப்படுத்துவதாக அமைந்தன. மொழியின் பரிமாணத்தில் எழுத்து வடிவ மாற்றத்தினைத் தொடர்ந்து கவிதை இலக்கியமே காலத்தால் மூத்ததாக அமைவது தெளிவாகிறது. மொழியினதும் கவிதையினதும் முன்னகர்வு செய்யுள் என்ற நிபுணத்துவ நிலையை அடைந்துள்ளது. இலக்கியமென்றாலே செய்யுள் என்ற நிலையில் மாத்திரமே நோக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழில் கவிதை இலக்கியத்தில் செய்யுள் நடையை மாற்றி நவீன வடிவமான புதுக் கவிதைகளின் தோற்றுவாயிற்கு அடித்தளமிட்ட பாரதியிசத்தை நினைவு கூர வேண்டியுள்ளது. இன்று கவிதையின் தோற்றம் பற்றி பல்வேறு வியாக்கியானங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அவ்வாறே அவ்வியாக்கியானங்கள் தமிழ் மொழி மூல கவிதைகளுக்கும் பொருந்துவதாகவே அமைகிறது. மொழியின் ஊடகம் என்ற வகையில் கவிதைகள் பற்றிய அவதானமும் கவனிக்கத்தக்கது. இலக்கியத்தின் வகைப்பாட்டில் கவிதை ஓர் அங்கம் என்ற வகையில் அதனை சமூக ஆவணமாகவும் உற்று நோக்க வேண்டியுள்ளது.
தமிழ் இலக்கிய உலகில் பல்வேறு ஆளுமைகளுடன் இணைத்து அறியப்பட்ட தாழை இரா உதயநேசன் நவீன கவிதைகளுக்கூடாக தனக்கென ஒரு பாதையை வகுத்துக் கொண்டவர். அமைப்பார்ந்த செயற்பாடுகள், நிறுவனமயப்படுத்தப்பட்ட இலக்கியம் மற்றும் மொழியியல் சார்ந்த உயர் கல்வி முறைசார் செயற்பாடுகள் மற்றும் இலக்கிய ஆர்வலர்களிடத்தில் இலக்கிய படைப்புகளுக்கான களங்களை உருவாக்குவதும் படைப்பார்வத்தை தூண்டுதலும் தமிழ் இலக்கிய ஆய்வுத்தளங்களை விரிவுபடுத்தலும் என்ற வகையில் தாழை இரா உதயநேசனின் வகிபங்கு அண்மை காலமாக முனைப்பு பெற்று வருவதை அவதானிக்க முடிகிறது. தமிழ் இலக்கியத்தை சர்வதேச மயப்படுத்தும் பணியில் புலமையாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான அனுசரணையை வழங்கி அவர்களை ஊக்குவிப்பதிலும் சிறந்த முன்மாதிரியை வெளிப்படுத்தி வருகின்றமையும் கவனிக்கத்தக்கது. அண்மை காலமாக தமிழ் கவிதைகளின் உருவாக்கம் வெளிப்படுத்துகை குறித்து இவரால் இணைய வழியில் விரிவு பெற எடுக்கும் முயற்சிகள் மனங்கொள்ளத்தக்கது. தமிழ் கவிதை இலக்கிய தொகுப்புகளின் பிரசவங்கள் இவரின் அமைப்பார்ந்த செயற்பாடுகளினால் அதிகரிக்கப்பட்டு வந்துள்ளமையும் அவதானத்திற்குரியது. தமிழ் இலக்கிய பரப்பில் ஏலவே நான்கு சிறுகதைத் தொகுப்புகளுடன் தமிழே விதையாய், பூவோடு பேசும் பூஞ்சிட்டு, மலரே மௌனமா, விடை தேடும் விடியல் ஆகிய கவிதைத் தொகுப்புகளை தந்தவர். இருபத்தோராம் நூற்றாண்டின் முதல் மூன்று தசாப்தங்களில் தமிழ் கவிதை இலக்கிய பரப்பில் தாழை இரா உதயநேசனின் கவிதைகளும் வலிமை சேர்க்கும் ஆற்றலை அவதானிக்கலாம். தன்முனைப்பு கவிதைகளை எழுதிவரும் உதயநேசன் ஹைக்கூ கவிதைகளிலும் முத்திரை பதித்தவர். உதயநேசனின் அண்மைய வரவுகளான எண்ணமே ஏற்றம் தரும், எரிதழல் கொண்டு வா ஆகிய நூல்கள் தமிழ் கவிதை இலக்கிய உலகில் கூரிய கவனத்தை பெற்றதாக விளங்குகின்றன. இந்நூலின் வெளியீட்டுத் தளம், அறிமுக களங்கள் என்பன இத்துறைசார் ஆர்வலர்கள் குழுமிய அரங்குகளாக அமையப்பெற்றமையை சமூக வலைத்தளங்கள் ஊடாக அவதானிக்கலாம். உறவுகள் மீதான பாசத்தின் பாடுபொருளாய் அமைந்த கவிதைகளை பார்க்கின்ற போது அப்பா, அம்மா, மகள் என தொடரும் அன்பின் உருமாற்றங்களையும் மனித நேயத்தின் சாட்சி பொருளாய் அவர்கள் அமைந்தவாறையும் உதயநேசனின் கவிதைகள் பலவற்றில் அவதானிக்கலாம். அன்புள்ள அப்பா எனும் கவிதையில் பண்பின் திருவுருவாய் விளங்கும் தந்தையை தரிசிக்கலாம்.
தந்தை என்றும் தரணியில் வள்ளலே, சிந்தை முழுவதும் நினைவுகள் துள்ளலே, உந்தன் சொற்களில் உயர்வுகள் கிட்ட எந்தன் வழிகள் ஏற்றம் கொள்ளுமே என்ற வரிகள் தந்தையின் அர்ப்பணிப்பு தன்மையையும் நம்பிக்கை பிரவாகத்தையும் ஏற்படுத்துவதாக அமைகிறது. அவ்வாறே அன்பை விதைத்து அறுவடை செய், அன்பினால் அகிலத்தை வெல்வோம், மகள் என்னும் மகாசக்தி, கிள்ளை மொழி பேசும் பிள்ளைக்கொரு தாலாட்டு, சீர்வரிசை, தோழனாய் அப்பா, என் அம்மா, நேசிக்கலாம் வாங்க போன்ற தலைப்பிலான கவிதைகள் உறவுகளுக்கும் பாசத்துக்கும் இடையிலான இடைத்தொடர்பையும் பாச பிணைப்பினையும் எடுத்துரைக்கின்றன. வாழ்க்கை நெறிமுறையில் உறவுகள் தவிர்க்க முடியாத அங்கமாகிறது. பண்பாட்டு கட்டமைப்பில் உறவுகள் கட்டமைக்கும் விழுமியங்கள் வாழ்வியல் முறைமையை தெளிவுறுத்துவதை அறியலாம். தாய், தந்தை, பிள்ளை, மாமா போன்ற உறவுகளிடையே அந்நியோன்யத் தன்மையையும் நட்பின் உயர்ச்சியையும் அனுபவபூர்வமான எடுத்துரைப்புகளாக இவரது கவி வரிகள் அமையுமாற்றைக் காணலாம். குறிப்பாக சீர்வரிசை எனும் கவிதையில் குடும்ப விரிவின் தன்மையையும் மாமன் முறையின் பெருமையையும் விபரிப்பதையும் அவதானிக்கலாம். போற்றும் தமிழர் பண்பாட்டு உருவாம், ஊற்றாய் அன்பை பொழியும் உறவாம். உறவு முறை யதார்த்தத்தையும் விழுமிய பண்பாட்டு தன்மையையும் இக்கவிதை வெளிப்படுத்தி நிற்கிறது. சொர்க்கம் என்பது சொந்தம் நிறைந்தது, தர்க்கம் இன்றி தன்மையுடன் நடப்போம் என்ற நேசிக்கலாம் வாங்க தலைப்பிலான வரிகள் உறவுகளின் மேன்மையை அர்த்தப்படுத்துகின்றன. அவ்வாறே வாழ்வின் ஏணிப்படிகள் என்ற கவிதை வாழ்வின் உறவுகளின் இணைவுகள் தொடர்பின் முக்கியத்துவத்தை யதார்த்த பாங்கில் எடுத்துரைக்க முனைகிறது. வாழ்வின் வழிகாட்டிகளும் முன்மாதிரிகளும் பெற்றுக்கொள்ளும் இடம் ஒவ்வொருவரிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. அவ்வாறே மனதளவில் தாக்கத்தை ஏற்படுத்துபவர்களும் மறையான மன உந்துதலுக்கு வழி சமைப்பதுண்டு. அதன் தொடர்ச்சி நிலை மனதளவில் வக்கிரத்தை ஏற்படுத்தும் வழியாக அமைவதும் உண்டு. உதயநேசனில் நேர் சிந்தனைக்கு தூண்டுதலாக அமைந்த பிரமுகர்கள் இவரின் கவிதைகளில் வாழ்கின்ற தன்மையை அவதானிக்க முடிகிறது. அவ்வாறான நேசிப்பிற்குரியவர்கள் பலர் இருப்பினும் இத்தொகுப்பில் இடம்பெறும் இரும்பு பெண்மணி இந்திரா, கப்பலோட்டிய தமிழன், கவிகளின் அரசன் கண்ணதாசன் ஆகிய தலைப்பிலான கவிதைகளில் இவ்வாளுமைகள் வாழ்வதையும் அவதானிக்கலாம். ஏழ்மை நிலையின் ஆழ்மனம் அறிந்து சீர்மிகு செங்கோல் ஆட்சி செய்து உலக அரங்கில் வீரம் கொண்டு உலா வந்தவர் இந்திரா அன்னையாம் என பெண்களின் வளர்ச்சி நிலையின் அடையாளமாக திகழும் அன்னை இந்திராவை போற்றிய உதயநேசன்.
இருட்டு அறையிலும் நூல்கள் தந்தாய், எதிரிகள் உனை போற்றிட வாழ்ந்தாய், சுரண்டல் ஒழிய சுதந்திரம் கேட்டாய், திரண்டு எழும்பவே தத்துவம் தந்தாய் என கூறி கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரப்பிள்ளையின் பெருமையை வெளிக்கொணர்கின்றார். உணர்ச்சிக் கடலே கவிதைக் கடவுளே, உணர்வுக் குவியலின் முத்துக்கள் எடுத்தவனே, சொற்கள் அனைத்தும் உணர்ச்சியில் துள்ளும், விஞ்சி உன்னை வெல்வார் இல்லை, கவிகளின் அரசனுக்கு ஈடேதும் இல்லை என்ற வரிகள் கண்ணதாசனின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. அவ்வாறே கற்பித்த எல்லா ஆசிரியர்களும் மாணவர்களின் மனதை வெல்லும் வாய்ப்பை பெறுவது கடினம். ஒவ்வொருவரின் வாழ்விலும் செல்வாக்கு செலுத்தும் ஆசிரியர்கள் பலர் இருப்பார்கள். அவர்கள் வாழ்வின் அடையாளமாகவும் திகழ்வார்கள். அவ்வாசிரியர்களை நன்றியுடன் அடையாளப்படுத்த முனைகிறார் உதயநேசன். அறிவை பெருக்கி சிந்தனை வளர்த்து அகிலம் போற்றும் வாழ்க்கை தந்து அனைத்தும் பெறவே ஆசிகள் தந்து அன்புடன் சிரிக்கும் ஆசானே வாழ்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பாரதியின் பாதிப்பு நிலை உதயநேசனின் கவிதைகளில் நன்கு புலப்படுகின்றமையும் கவனிக்கலாம். மனித எண்ணங்களை வலிமைப்படுத்துவதிலும் பாரதியின் கவிதைகள் மிகுந்த செல்வாக்கு பெற்றதாக விளங்குகின்றன. விடுதலை உணர்வும் போர்க்குண பாய்ச்சலும் அவனது கவிதைகளுக்குள் இயல்பாய் கலந்துள்ளன. இக்கவிதைகள் மீள் எழுகையை ஆற்றுப்படுத்தும் முனைப்பை கொண்டதையும் உணர முடியும். அவ்வாறு அமைந்த அவனது வரிகளில் எண்ணத்தை திடப்படுத்தும், புனிதப்படுத்தும், கூர்மைப்படுத்தும் கைங்கரியமாக பின்வரும் வரிகளை குறிப்பிடலாம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். மேற்குறித்த வரிகளின் உந்துதலை உதயநேசனின் கவிதைகளில் உணர முடிகிறது. குறித்தவொரு இலக்கியம் ஊடாக எண்ணங்கள் தூண்டப்படுவதும் அதனூடே எழுத்துக்கள் நிலை மாறுவதும் இலக்கிய பரிமாணத்துக்கு அடிப்படையாகிறது. கனவுகள் எண்ணங்களாக வடிவம் பெறுகின்றன, எண்ணங்கள் செயல்களாக பரிணமிக்கின்றன என்பர் அப்துல் கலாம். அக்கருத்தியலின் தாக்கத்தையும் இங்கு உணர முடிகிறது. அதன் நிலையிலேயே எண்ணங்கள் ஏற்றம் தரும் என்ற தொகுப்பிற்கான தலைப்பு அமைந்திருப்பதும் சாட்சியமாகிறது. அவ்வாறே எரிதழல் கொண்டு வா எனும் தலைப்பே பாரதியின் தாக்கத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. இவ்விரு தொகுப்புகளில் பாரதி மீதான நேசிப்பு குறித்த உதயநேசனின் சூரிய நிலவாய் பாரதி, பார் போற்றும் பாரதி, மீண்டும் பிறந்து வா பாரதி, என் பார்வையில் பாரதி ஆகிய தலைப்புகளில் பாரதியை ஆராதித்தும் புகழ்ந்தும் கவிதைகளை எழுதியுள்ளார். பாரதியிசத்தை உலகறியச் செய்யும் நோக்குடனேயே இக்கவிதைகள் எழுதப்பட்டுள்ளன.
பேனா முனையில் பேதம் அகற்ற தானாய் முழங்கிய தோழன் நீ, ஆதவன் போலே ஆவேசம் கொண்டு கானங்கள் இசையிலே குளிர் நிலவு ஆனாய் என்ற பாரதியின் மொழிநடையில் துலங்கும் இவ்வடிகள் பாரதியின் சிறப்பையும் பாரதி பாடலின் ஆற்றலையும் விளக்கி நிற்கின்றன. கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற ஆரூடம் கனவாகிய முனைப்பில் அதனை பார்வையிட பாரதிக்கு அழைப்பு விடுக்கும் உதயநேசனின் இலாவகம் மீண்டும் பிறந்து வா பாரதி என்ற தலைப்பிலான கவிதையில் உட்பொதிந்திருப்பதை காணலாம். மழலை பேச்சில் பாரதி பார், குழந்தை நாவில் உன் பாட்டுப்பார், வளரும் கவிகள் புலமைப்பார், உன்னை சொல்லும் உலகைப்பார். ஆணும் பெண்ணும் நிகரென நின்று பேணும் பதவிகள் காணவேவா, நாணம் கொண்ட நங்கை இவளும் வானம் தொட்டதை வாழ்த்தவேவா என அழைப்பு விடுப்பதையும் காணலாம். காலம் கடந்தும் கானம்பாடி ஆலம் விழுதாய் அகிலத்தில் நிலைத்தவன் என தன் மனதில் நிலை பெற்ற பாரதியை உதயநேசன் நினைவு கூறுவதையும் காணலாம். அவ்வாறே இவ்விரு தொகுப்புகள் சுமந்த கவிதைகளுக்கான தலைப்புகளிலும் பாரதியின் தாக்கத்தை உணரலாம். பெண்ணிலைவாத முனைப்பு என்பது சிந்தனை மாற்றத்தின் விளைவாக பரிணமிக்கப்பட்ட எண்ணக்கருவாக வளர்ச்சி பெற்று வந்துள்ளது. இலக்கிய வடிவங்களில் அதன் தாக்கம் மிகுந்த கவனத்தை பெற்றுள்ளதை உணரலாம். அத்தாக்கம் கவிதை இலக்கியத்தில் மிக முனைப்பு பெற்ற ஒன்றாக கவனத்தை ஈர்த்துள்ளது. அதன் தாக்கத்தின் புரிதலை உதயநேசனின் கவிதையிலும் காண முடிகிறது. பெண்களின் நிகழ்கால பாதிப்புகளையும் அவர்களின் உயர்வுக்கு தேவையான வழிமுறைகளையும் அவர்களின் உயர்வு குறித்த ஆதர்சிப்புகளையும் இவரின் கவிதைகள் சித்தரித்துள்ளன. பெண்ணியத்தின் புரிதல் இலக்கணம், பெண்மையே போற்றி, விழித்தெழு பெண்ணே, பெண்மை எனும் பேராற்றல் ஆகிய தலைப்பிலான கவிதைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. பெண் எனும் பேராற்றல் மதித்து விண்ணைத் தொட்டிடும் ஆற்றல் கொடுத்து கண்போல் காக்க உறுதிகள் கொண்டு பெண்மையை போற்றி புவியில் மகிழ்வோம். அடிமை எண்ணம் அறுத்து எறிந்தவள், படிப்பும் பதவியும் பாங்காய் அடைந்தவள், வெற்றி முரசில் வெளிச்சம் கண்டவள், சுற்றிச் சுழலும் சுந்தரப் பெண்ணிவள், சாத்திரம் உடைத்து சாதனை புரிந்து காத்திடும் என்று காரிகை புகழே, வேகம் கொண்டு வேலிகள் அறுத்து சோகம் வெல்வாய் சோதியே நீ. பெண்களின் அவலங்களை எடுத்துரைத்தும் இக்கவிதை அதற்கான நிவாரணங்களையும் கூறி நிற்பதோடு பெண்ணிய விடிவுச் சிந்தனையையும் பிரஸ்தாபிக்கிறது.
பாலிய அனுபவங்கள் மிகுந்த ஏக்கத்திற்குரியதாகும். அப்பருவம் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமானால் அதனை ஏற்றுக்கொள்வதில் பலரும் உடன்படுவார்கள். உலகியல் நியமத்தில் அதற்கான சாத்தியப்பாடுகள் இல்லாத நிலையிலும் பாலிய நினைவுகளும் கடந்த கால அனுபவங்களும் ஒவ்வொருவரிலும் செல்வாக்கு செலுத்துவது யதார்த்தமானதே. அந்நினைவுகள் தொடர்பான அனுபவங்களையும் உதயநேசன் விட்டு வைப்பதாக இல்லை. அவ்வனுபவங்களை அடையாளப்படுத்தும் கவிதைகளாக இளமை கால இன்ப நினைவுகள், அது அந்த காலம், மனம் வீசிடும் மனதின் நினைவுகள், இருட்டறையில் உள்ளதடா உலகம் போன்றன அமைகின்றன. பள்ளிக்காலம் தந்த அனுபவம், உறவுகளின் அரவணைப்பு, ஆசிரியர்கள் தந்த துன்ப இன்ப நினைவுகள், விடுமுறை கால சுக அனுபவங்கள், தாத்தா பாட்டிகளோடு கொண்டிருந்த தனித்துவ அன்பு நிலை கூறுகள், உண்டு களித்த இன்ப நினைவுகள், பராமரிப்பின் உன்னத தன்மைகள், இயற்கை நேசிப்புடன் கலந்த ஈடுபாட்டு நிலைமைகள் என்பவற்றை எடுத்துரைக்கும் கைங்கரியத்தின் உயிர்ப்பு மிக்க நிலையை இக்கவிதைகளின் வாயிலாக தனதாக்கிக் கொள்கிறார். மழலை மாறா மலர்ந்த முகத்துடன் மனதில் பயமின்றி தந்தை மடியமர்ந்து சினங்கொண்ட தாயை சிரிப்புடன் பார்த்து அவளின் சிந்தை கவர்ந்தது சுகமே என்ற வரிகள் இளமை காலத்தின் உச்ச ஏக்க நிலையை ஞாபகப்படுத்துவதாக அமைகிறது. அத்தோடு இக்கால அவசர பிரகடன நிலைகளை வெறுக்கும் தன்மையையும் இவரின் பல கவிதை வரிகள் பேசி நிற்கின்றன. எடுத்துக்காட்டாக, சொந்தம் பந்த நெருக்கம் மறந்து விஞ்ஞான உலகில் விதிகள் புனைந்து வளர்ச்சியென்றே வாழ்வை தொலைத்து தளர்வுடன் வேண்டுகின்றோம் அந்த காலம் என்ற வரிகள் கவனத்திற்குரியதாகும். கால மாற்றத்தின் முரண்பாட்டு நிலைகள் உறவுகளில் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தை உணர்த்துகிறது. சிந்தையை சிறைப்பிடித்த கணினி உலகில் ஏக்கம் தீருமோ? இணையம் என்றார் இன்பம் மறந்தார், அணைக்கும் குணங்கள் அறவே துறந்தார், அழுத்தம் என்றே மனதை இழந்தார், தலைமுறை மீளவே எரிதழல் கொண்டு வா. இன்றைய இன்பத்தை அடியோடு தொலைக்கும் கணினி யுகத்தை கடுமையாகச் சாடுகிறார். தோழமையுணர்வையும் மனிதநேய மேன்மையையும் வலியுறுத்தும் கவிதைகளையும் கவிஞர் எழுதியுள்ளார். இக்கவிதைகளில் மிக இலாவகமான மொழி நடையை காண முடிகிறது. இருப்பினும் அதற்குள்ளே ஒரு ரௌத்திர போக்கும் தாண்டவம் ஆடுவது தெளிவாகிறது.
கடந்த கால சுகவனுபவங்கள் மீதான ஏக்கத்தைப் போலவே நிகழ்கால வலியுறுத்தல்களுக்கு அமைய எதிர்காலம் மீதான அவதானத்தை பல கவிதைகளில் படைத்துள்ளார். நிகழ்கால அனுபவிப்புகளை ஆதாரமாக கொண்டு திட்டமிடும் முனைப்புகளை பல கவிதைகளில் வெளிப்படுத்தியும் உள்ளார். இவ்வாறான எதிர்காலம் குறித்த அவதானத்தை பெற்றதாக தடை அதை உடை, வருங்காலம் வசந்த காலம், விழித்தெழும் பெண்ணே, எண்ணமே ஏற்றம் தரும், துணிந்து நில், மானுடம் வெல்லும், விழித்திருப்போம் விடியலுக்காக, சிறகுகள் விரித்திடு, நெஞ்சில் உறுதி வேண்டும், பயணங்கள் தொடரட்டும், புதியதோர் உலகம் செய்வோம் ஆகிய தலைப்புகளிலான கவிதைகள் காணப்படுகின்றன. இலட்சிய பாதையின் நீளம் பெருகட்டும், ஆசை விதைகள் அழகாய் முளைக்கட்டும், விடாமுயற்சி விண்ணை பிளக்கட்டும், சிறகுகள் விரிக்க தடைகள் அகலட்டும் என்ற வரிகள் வாழப் பிறந்த மனிதனுக்கு மிகுந்த நம்பிக்கையை ஊட்டுவதாக அமைகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவ்வாறே விழாக்கள், பண்டிகைகள் தொடர்பான தலைப்பில் அமைக்கப்பட்டுள்ள கவிதைகளும் நம்பிக்கை பிரவாகத்தின் ஊற்றுக்களாகவே அமைகின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும், பொங்கலோ பொங்கல், சித்திரை பெண்ணே வருகவே, தித்திக்கும் தீபாவளி, வெற்றி உனதாகட்டும் போன்ற கவிதைகள் நம்பிக்கை ஊடான வாழ்வின் தருணங்களை புலப்படுத்தி நிற்கின்றன. சிந்தனை முழுவதும் சீர்மை பரவட்டும், வந்தனம் செய்கிறோம் வாழ்வு சிறக்கட்டும், சரித்திரம் சொல்லும் சாதனை உதிக்கட்டும், விசித்திரம் செய்யவே சித்திரை பிறக்கட்டும் என்ற வரிகள் எடுத்துக்காட்டாக அமைகிறது. நம் வாழ்வை சீர் செய்யக்கூடிய சிறந்த நண்பன் நூல்களாகும். வாசிப்பு மனிதனை பூரணமாக்குகிறது. வாசிப்பு என்பது காரிருளில் செல்பவர்களுக்கு சிறந்த பேரொளியாகவும் வழி தவறியவர்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் துலங்குகிறது. வாசிப்பின் தெளிவூட்டலையும் அதன் அவசியம் கைக்கொள்ள வேண்டிய தேவையையும் நம்பிக்கைக்குரிய வகையில் கவிஞர் வெளிப்படுத்தியுள்ளார். சிந்தனைகள் செதுக்கும் மேலான உளி, எண்ணங்கள் சீராக்கும் நூலைப்படி, படிக்க படிக்க வெளிச்சம் கிடைக்கும், நூல்கள் அனைத்தும் வழிகள் கொடுக்கும், மானுடர் அகமும் புதிதாய் பூக்கவே புத்தகம் எழுதினார் புவியில் சிறக்கவே என்ற வரிகள் புத்தகங்களின் மேன்மைக்கு கோபுரம் அமைத்து அதனை உலகறியச் செய்கிறது. வாசிப்பும் நேசிப்பும் தலைப்பிலான வரிகளும் இவ் எண்ண ஓட்டத்திற்கு வலிமை சேர்க்கின்றமையும் கவனிக்கத்தக்கது.
இவ்விரு தொகுப்புகளிலுள்ள உதயநேசனின் கவிதைகளில் மொழி சார்ந்த பற்றுதலையும் மண் சார்ந்த பிடிப்புணர்வையும் காணலாம். தாய்மொழி மீதான உந்துதலோடு தமிழைச் சுவாசிப்போம், யாமறிந்த மொழிகளிலே, ஜல்லிக்கட்டு மல்லுக்கட்டு, தமிழ் எங்கள் பிறவிக்குத் தாய் போன்ற தலைப்பிலான கவிதைகள் நேரடியாக தமிழின் சிறப்பினையும் தமிழர்களின் வாழ்வினையும் எடுத்தியம்புவதாக அமைகின்றன. அறிவும் செறிவும் அன்பும் அறனும் சிறிதும் குறையாது சீருடன் அளித்து உயர்வுக்கு வழிகாட்டி உழைப்பிற்கு வேராகி அயராமல் என்றும் ஆளும் மொழி. உச்ச நிலைமையில் உள்ள தமிழின் பெருமைக்கு மகுடம் சூட்டுவதாக மேற்குறித்த வரிகள் காணப்படுகின்றன. அவ்வாறே இம்மொழி மீதான உயர்வினை அணுகும் பணியில் திருப்தி கொள்ளும் உதயநேசன் அது சுமந்துள்ள பண்பாட்டு கோலத்துடன் பின்னி பிணைந்த மண் சார்ந்த உணர்வினையும் நுட்பமாக பதிவு செய்கிறார். மொழி என்பது வெறும் ஊடாட்டம் கொள்ளும் பாஷை என்பதற்கப்பால் அம்மொழி வாழும் மண்ணோடும் அதனை பிரயோகிக்கும் மக்களின் பழக்க நெறிமுறைகளோடும் வாழ்வியல் அம்சங்களை போதித்து நிற்கிறது. அதனுடைய தாக்கத்தை உதயநேசனின் தாய்நாடு, விவசாயம் நின்றுவிட்டால், நான் பிறந்த மண், புதியதோர் உலகம் செய்வோம், முகவரி, இயற்கையை காத்திட்டால், காவிரிப்படுகை, பூஞ்சோலை குயில்கள், மேகக்கூட்டம் போன்ற கவிதைகளில் காணலாம். மண் பிடிப்புடன் இயற்கை நேசிப்பும் அவரின் எண்ண வெளிப்பாட்டை அர்த்தமுள்ளதாக்கியுள்ளது. இத்தொகுப்பில் இடம்பெறும் கவிதைகளில் காதலுணர்வும் மானுட நெறிமுறைகள் குறித்த ஊடாட்டமும் கவனத்தை ஏற்படுத்துகின்றன. பொதுவாக கவிதை மீதான காதலுணர்வை சிந்தனைக்குரிய அழகியல் உணர்வுடன் தெளிந்த நடையில் வெளிப்படுத்த முனைந்துள்ளார் உதயநேசன். மொழி மீதான காதல், மண் மீதான காதல், உறவுகள் மீதான காதல் என இக்கவிதைகள் விரிவு பெறுவதை அவதானிக்கலாம். பொதுவாக எதிர்பாலினர் மீதான கவர்ச்சி நிலையில் உருவாகும் பெரும்பாலான கவிதைகள் உடல் ரீதியான கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிப்பதுடன் ஆண் பெண் மன புரிதலையும் அவர்களுக்கிடையிலான அந்நியோன்யத்தையும் பேசி நிற்கின்றன. இதுதான் இயற்கையின் நியதியாகவும் காணப்படுகின்றது. காதல் நிலை குறித்த உள்ளத்து உணர்வை இவருடைய காதல் வானில் என்ற கவிதை அனுபவங்களுக்கூடாக எடுத்துரைக்கிறது.
வறுமைக் கோட்டிலும் நுழைந்த காதல், பொறுமை தனியே போதித்த காதல், சிறகுகள் முளைத்து சிட்டாய்ப் பறக்கும் உறவெனும் வானிலே உள்ளத்துக் காதல். ஊன்றும் கைத்தடி உன்னைச் சொல்லும், தோன்றும் கனவுகள் உன்னைக் காட்டும், ஏக்கம் அனைத்தும் உன்னைத் தேடும், தாக்கும் நினைவுகள் காதல் சொல்லும். காதல் உடல் தேவைக்கு அப்பால் காலத்தால் அர்த்தம் பெற்று தெய்வீகத்தன்மை அடைவதை இக்கவிதை சுட்டி நிற்கிறது. அவ்வாறே மானுட நெறிமுறையினை வலியுறுத்தும் இக்கவிதைகள் வாசகன் மனத்தினில் குறிப்பிட்ட தாக்கத்தினைச் செலுத்துவதையும் உணரலாம். மானுடத்தை மனதளவில் திடப்படுத்தும் பல கவிதைகளை இத்தொகுப்புகள் கொண்டுள்ளன. மானுட நெறிமுறையினை வழிப்படுத்தும் வழிகாட்டும் நோக்கம் கருதிய கவிதைகளாகவே இவை அமைகின்றன. இவற்றை பேசுவதே இத்தொகுப்புகளின் பிரதானமான நோக்கமாகவும் கொள்ளப்படுகிறது. அவ்வாறான கவிதைகளில் பொறாமை குணமே, இருட்டறையில் உள்ளதடா உலகம், மனிதம் போற்று, மனதின் ஆற்றல், எண்ணமே ஏற்றம் தரும், மனிதத்தை முத்தமிட்டால் மானுடம் வெல்லும் எனும் தலைப்புகளிலான கவிதைகள் கூர்ந்து கவனிக்கத்தக்கவை. உலகத்தில் பிறவி ஒருமுறை கொண்டோம், மனதில் நிறுத்தி மாண்புகள் மீட்போம், விருப்பு வெறுப்புகளை தீயிட்டு எரிப்போம், மானுடம் ஒன்றை உயிராய் போற்றுவோம். மொத்தத்தில் அவசர யுகத்தில் மானுடத்தை தொலைப்பதையே நோக்காக கொண்டு எழுதப்பட்ட இக்கவிதைகள் மானுட நெறிமுறை மேவ வேண்டிய அவசியத்தையும் உணர்த்தி நிற்கின்றன. ஒத்த தன்மையான எண்ணக்கருக்கள் அடுத்தடுத்து கவிதைகளில் இடம்பெறுவதை கவிஞர் தவிர்த்திருக்கலாம். ஒரே விடயப்பரப்பு மீண்டும் மீண்டும் இத்தொகுப்புகளில் இடம்பெறுவது வாசகரை சலிப்படையச் செய்கிறது. சில இடங்களில் மொழிப்பிரயோகம் கருத்து நிலையில் முரண்பாடுகளை தோற்றுவித்துள்ளது. எடுத்துக்காட்டாக சூரிய நிலவாய் பாரதி எனும் தலைப்பிலான கவிதையில் எட்டயபுரத்தின் எட்டாம் அதிசயம் என்ற சொல்லாடல் முரண்பாட்டு நிலையை தோற்றுவிக்கிறது. பொதுவாக உலக அதிசயம் ஏழு என்றே வரையறுக்கப்படுகிறது. இந்நிலையை எட்டயபுரத்தின் எட்டாம் அதிசயம் என கூறுவது இதனை படிக்கும் மாணவர் மனத்தினில் முரண்பட்ட சூழ்நிலையை உருவாக்கும். அவ்வாறே அழையாது வாழ்வோம் அந்நிய மொழிகளை எனும் அடிகளை கூர்ந்து நோக்கினால் இனங்களுக்கிடையே உறவை வளர்க்கும் பன்மொழி அறிவை தவிர்க்க வேண்டும் என்பது பொருளாகிறது. எழுத்துப் பிழைகளின் ஊடாட்டமும் கருத்தியலில் தவறான புரிதலை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டாக மனம் விழித்தால் மலையும் குன்றே என்ற வரியில் மலை என குறிப்பிடப்பட வேண்டியதை மழை என குறிப்பிடுவதால் கூற வந்த விடயம் வேறுபட்ட கருத்துக்குரியதாகிறது. இவ்வாறான பலவீனமான அம்சங்கள் முரண்பாட்டு நிலையை உருவாக்குகின்றன.
இவ்வாறான முரண்பாடுகளும் அடுத்த நிலையில் கருத்து நிலை உருவாக்கத்திற்கான களமாகவே அமைகின்றன. இத்தொகுப்பின் கவிதைகள் நவீன கவிதைகளுக்குரியதும் புதுக் கவிதைக்குரிய பண்புகளையும் பெற்றிருப்பதை அறிய முடிகிறது. இவ்வாறான கவிதைகள் பொதுவாக தனித்தமிழில் எழுதப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் முனைப்பு பெற்றுள்ள இன்றைய நிலையில் உதயநேசனின் கவிதைகள் தனித்தமிழில் அமையப் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்விரு தொகுப்புகளின் புறத்தோற்றங்கள், அகத்தோற்றங்களின் வடிவமைப்பு, பொருத்தப்பாடான படங்களின் பிரயோகம் என்பன மேலும் உதயநேசனின் கருத்தியலையும் அதன் ஊடான சிந்தனைக்குரிய களத்தை தூண்டுவதாக அமையப்பெற்றுள்ளமையும் வரவேற்கத்தக்கதாகிறது. உதயநேசன் தான் பெற்ற அனுபவங்களை மிகுந்த பொருத்தப்பாட்டுடன் அழகியல் உணர்வுடன் சமூக ஆவணமாகவும் ஆதர்சனமாகவும் வழிகாட்டல் கருத்து நிலையோடும் ஒப்புவித்திருப்பது பாராட்டுதலுக்குரியதாகும். தூய தமிழ்ப் பிரயோகத்துடன் தன் அனுபவ முதிர்ச்சியுடன் கூடிய வகையில் இயல்பான மொழிநடையில் கவிதைகளை படைக்கப்பட்டிருப்பது சிறப்பம்சமாகும். தமிழ் கூறு நல்லுலகின் அன்பறிவுத் தேடலென இவ்விரு கவிதை நூல்களையும் படைத்துள்ளார். இத்தொகுப்புகளின் வழி காலை நேரத்துக் கதிரொளியென நம் மனதுக்குள் பரவுகிறார் என்ற சோ. பிலிப் சுதாகரனின் வாழ்த்துரை வரிகளும் நூலுக்கு பொலிவை அளிக்கின்றது. வார்த்தைகள் ஏதும் வெற்றாயிராது ஒளிக்கீற்றாய் அனைவரிடத்திலும் பாயும் இலாபகத்தை பெற்றுள்ள கவிஞரின் கவிவரிகளில் சிறுமை எல்லாம் மறைகிறது. ஆற்றல் பெருகி ஆனந்தக் கடலில் சங்கமம் ஆகிறது என்ற கவிஞர் உமாபாரதியின் பார்வையின் வெளிப்பாடும் மகாகவியின் பெருங்கோபத்தை இவரது கவிதைகளிலும் காண முடிகிறது என்ற நந்தவனம் சந்திரசேகரனின் எரிதழல் கொண்டு வா தொகுப்பின் வாழ்த்து வரிகளும் நிதர்சனமானவை. ஆழ்ந்தகன்ற உள்ளத்தின் அனுபவப் பெரும்பரப்பை அழகியலோடு உணர்த்துகிறது என்ற ஆரூர் தமிழ்நாடனின் வரிகளும் மிகுந்த பொருத்தப்பாட்டுடன் அமையப்பெற்றுள்ளது. இக்கவிதைகள் எண்ணங்களை வலிமைப்படுத்தும் வகையில் அதற்கான அறைகூவல் களத்தை உருவாக்கும் பணியை ஆற்றும் என்பது திண்ணமே.